அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 4/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் தெளிவாக தெரிஞ்சுப்போமா? அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பை பார்த்துருவோம். பொதுவாக புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள்னு தெரியும் இல்லையா? இதுலையுமே இந்த மூன்றாவது சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இதோட இந்த நாள் அப்படிங்கிறது சனி பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப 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 நல்ல நாளுங்க. இந்த நாளை நீங்க எதை செய்தாலுமே அது வந்து இரட்டிப்பு லாபத்தை கொண்டு முடிகிற மாதிரி முடியும். என்ன நினைச்சு நீங்க ஒரு விஷயம் தொடங்கினாலே சரி, அது சிறப்பா முடியும். சரிங்களா? இப்போ வந்து புரட்டாசி மாதத்துல இந்த மூன்றாவது சனிக்கிழமையில சொல்லக்கூடிய இந்த விரத நாட்கள்ல பெருமாள் நீங்க எப்படி வழிபாடு செய்தா நம்முடைய கஷ்டங்கள் தீரும், நமக்கு சந்தோஷம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாளுடைய அனுகிரகம் நிறைந்த மாதம்னு சொல்றோம். இந்த மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாட்கள்னு சொல்றோம். இந்த நாளுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? சனி பகவான் வந்து கலியுகத்துல முதன் முதலா வரக்கூடிய வழியில நாரதர் அவரை பார்த்து சனி பகவான் கிட்ட சொன்னாராம், நீங்க பூலோகத்துல எங்க வேணா போலாம், யாரை வேணா உங்களுடைய சக்தியை பயன்படுத்தி துன்பப்படுத்தலாம், ஆனா திருமலை பக்கம் மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்மால் என்ன பண்ணிட்டாரு, அது எப்படி நான் எல்லாரையும் துன்படுத்துறதுக்கு சக்தி வாய்ந்தவன், அவரை மட்டும் என்ன பண்ணிட போற அப்படின்னு சொல்லிட்டு தன் காலை கொண்டு போய் திருமலை மேல வைக்கிறார். அடுத்த நொடியே சனி பகவான் என்ன பண்றாரு, தூக்கி வீசப்படுறாரு. திருமலையில வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுமே ஒரு அகங்கார ஆணவத்தோட திருமலையில கால் வச்சதுனால நம்முடைய பெருமாள் கோவப்பட்டு அவர் வந்து தூக்கி வீசினார் இல்லையா? உடனே இதனால பயந்து போன நம்முடைய சனி பகவான் மன்னிப்பு கேட்கிறாரு சனி பகவான் கிட்ட. அதனால பெருமாள் என்ன சொல்றாருனாக்க, நீ எல்லாரையும் துன்பப்படுத்திக்கிட்டு இருக்க, ஆனா என்னுடைய பக்தர்களை ஒரு பொழுது நீ துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்ற நிபந்தனையோட சனி பகவானுக்கு மன்னிப்பு கொடுக்கிறாரு. சனி பகவானும் பணிவோட உங்களுடைய பக்தர்களை வந்து நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், துன்பப்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு. பின்னாடி சனி பகவான் பெருமாள் கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். நான் பிறந்தது வந்து புரட்டாசி சனிக்கிழமை தான், அதனால அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளா நீங்க ஏத்துக்கோங்க. அந்த நாள்ல உங்களை வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க கேட்ட வரங்களை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் வரம் வாங்குறாரு. ஸோ புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்ம கேட்கக்கூடிய வரங்களை வருடம் முழுவதுமே அனுபவிக்கிறதுக்கான வழிகளை, துன்பங்களை நீங்கி சந்தோஷத்தை பெறுவதற்கான அமைப்புங்கிறத புரிஞ்சுதுங்களா? ஸோ ஏழரை சனியுடைய பாதிப்பே இருந்தாலும் விரதம் இருந்து பெருமாளை இன்னைக்கு சனிக்கிழமையில வழிபாடு செய்தால் பாதிப்புகள் நீங்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இப்போ இந்த புரட்டாசி மாதத்துல ஏன் நம்ம வந்து விரதம் இருக்கணும், வழிபாடு செய்யணுங்கிறத புரிஞ்சுதா? இதோட இன்னைக்கு கோடி புண்ணியம் தரக்கூடிய மகா சனி பிரதோஷம். இது எப்படி நீங்க வீட்டுல வழிபாடு செய்யலாம்? சிவனுக்கு மிக மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுதான் பிரதோஷம். இது சனிக்கிழமை வர்றது இன்னும் விசேஷமானது. இந்த நாள்ல யாரு ஒருத்தங்க விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய சிவாலய கோயிலுக்கு போயிட்டு அவர் வழிபாடு செய்யறாங்களோ உங்களுக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ பூஜை முடிஞ்சதும் மற்றவங்களுக்கு கேட்காம நந்திதேவருடைய காதுல போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை சொன்னா அதை வந்து சிவபெருமான் கிட்ட இவர் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமா நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதுல சிவபெருமானையும் சிவபெருமானுடைய வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாள்ல வழிபாடு செய்யறது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுக் கொடுக்கும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு பிறப்பு இல்லாத முக்தி நிலையை அவர் கொடுப்பாரு. சரிங்களா? பிரதோஷ நாள்ல சிவாலயத்தை வலம் வந்து நீங்க வேண்டுறது இன்னும் சிறப்பு. இந்த பிரதோஷத்துடைய மகிமை என்ன தெரியுமா? சிவர் வந்து அந்த ஆழகால விஷயத்தை உட்கொண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே பிரதோஷ நேரம். திரையோதசி திதி வரக்கூடிய நாட்கள்ல மாலை 4:30 to 6 மணி வரையில இந்த பிரதோஷ காலம் இருக்கு. இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் யாரெல்லாம் வழிபாடு செய்றீங்களோ உங்களுக்கு சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்குங்கிறது உண்மையான விஷயம். சரிங்களா? ஸோ பிரதோஷத்துல சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷம் முடிந்து மகாசனி பிரதோஷம் சொல்றது வழக்கம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அரியையும் சிவனையும் வழிபாடு செய்து நம்முடைய பாவ கணக்கை தீர்த்துப்போம். சரிங்களா? துன்பங்களை நீக்கி இன்பங்களை பெற்றுக்கொள்வோம். சரிங்க, உங்களுக்கு பெருமாளையும் சிவபெருமானையும் பிடிக்கும் அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றுன்னு இந்த இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. உறவுக்காரங்களுடைய உதவியோட சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தையை சாதகமா முடிச்சுக்க போறீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணமும் இன்னைக்கு கிடைக்க போகுது. ஸோ பண வரவு இன்னைக்கு நிறைவா கிடைக்கும். இதை அடுத்து குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். இதோட எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இடையூறுகளுமே இன்னைக்கு நீங்க போகுது. பழைய கடனை இன்னைக்கு வந்து முழுசா அடைக்க போறீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பண வரவு இன்னைக்கு திருப்தியை கொடுக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கத்துக்கு மாறாக இன்னும் அதிகமாகவே கிடைக்குங்க. இதையடுத்து இன்னைக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய உறவுக்காரங்க நண்பர்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. அரசாங்கத்தால ஆதாயம் இருக்கு, அனுகூலம் இருக்கு. இதோட கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இதோட பிரபலங்களால ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்துல பற்று வரவு உயரும். உத்தியோகத்துல உங்களுடைய புதிய முயற்சிகள் மேல் அதிகாரிகளால பாராட்டப்படுங்க. சொல்லப்போனா இன்னைக்கு தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே இன்னைக்கு பிரியமானவங்களோட உங்களுக்கு இருந்த பிரச்சனை அகல போகுது. பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
உத்தியோகத்துல மேலதிகாரிங்க உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. நீங்க கேட்ட சலுகைகளுமே கொடுப்பாங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்கு. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையுதுங்க. தொழில உங்களுடைய அலட்சிய போக்கு நீங்குது. விலகி சென்ற உறவுக்காரங்க விரும்பி வந்து பேசுவாங்க. நட்பு ரீதியாகவும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகம் அதிகங்க. கணவன் மனைவிக்கிடையே ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகனுக்கோ மகளுக்கோ படிப்புல ஆர்வம் உண்டாகும். நீங்க விரும்பிய பெண்ணை கரம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. பிரபலங்கள் மூலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். இதுல உத்தியோகத்தர்களுக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் சாதகமா இருக்கும். அடி வயிற்றுல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வலி, சளி தொல்லை இதெல்லாம் வந்து நீங்க புகழ்பெற்றவங்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய விவாதங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தாயாருடைய உடல் பாதிப்பு சரியாக போகுது. பணவரவுக்கு இன்னைக்கு பஞ்சம் கிடையாது. ரியல் எஸ்டேட் கமிஷன் தொழிலில் பணம் வருங்க. விலை உயர்ந்த பொருட்களை இன்னைக்கு வாங்குவதற்கு யோகம் இருக்கு. அதே போல வீடு, மனை இதெல்லாம் உங்களுக்கு ரசனைக்கு ஏற்ப அமையும். பிள்ளைகளுடைய உயர்கல்வியில ஆர்வம் பிறக்கும். மத்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகுது. பெரியவங்களுடைய சந்திப்பு அனுபவத்தை கூட்டுதுங்க. நட்பு வட்டம் விரிவடைது. வெளியூர் பயணம் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் விடுமுறையை உபயோகமா பயன்படுத்தியிருப்பீங்க. இதோட கோயில் விழாக்கள்ல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். எதிர் வீட்டுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த பகை நீங்குது. விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. குறிப்பா விரும்பிய இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். தேவையான பொருட்களை இன்னைக்கு வாங்கி குவிக்க போறீங்க. கூடவே வருமானம் உயரும். வசதி வாய்ப்புகளுமே பெருகுது. தோல்வி பயம் நீங்குது. விடுமுறை நாட்கள்ல புதிய கலைகளை கற்றுக்கொள்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வழக்கறிஞர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கு வெற்றி கொடுக்கும். உங்களுக்கு பேரு புகழ் இன்னைக்கு அதிகமாகும். இதோட பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த வில்லங்கம் தடைகள் நீங்குது. உங்களுடைய தேகம் பளிச்சிடுங்க. உடன்பிறப்புகளை பகைத்து கொள்ளாதீங்க. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் கிடைக்கும். அதே போல் திருமணம் ஆகாத ஆண்களோ பெண்களோ உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த போல நல்ல வரன் தேடி வரும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட ஆதரவு பெருகும். விஐபியுடைய அறிமுகத்தினால பாதியில நின்று போன வேலையை சீக்கிரமா முடிச்சுப்பீங்க. தொழில் வியாபாரத்தை விரிவு செய்ய இன்னைக்கு நேரம் காலம் கூடி வந்திருக்கு. மேலும் இன்னைக்கு நினைச்சது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். தொழில மிகுந்த அக்கறையோட செயல்பட போறீங்க. இதோட மொத்தமாவே இன்னைக்கு தனலாபம் சிறப்பா இருக்கு. இதையடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களா இருக்கீங்க. சிறப்பான நாள். இது சொந்தமா தொழில் செய்தாக்க நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. மேலதிகாரியும் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே உங்ககிட்ட இன்னைக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. இதையடுத்து விவசாயிகளுக்குமே சிறப்பான நாள் தாங்க. இன்னைக்கு உங்களுடைய விவசாய பணிகள் சிறப்பா நடக்கும். கால்நடை தொழிலுமே நல்ல வளர்ச்சி பெறுங்க. இதையடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாளா இருக்குங்க. மேலும் நீண்ட நாள் பிரச்சனைக்கு இன்னைக்கு தெளிவான முடிவெடுப்பீங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க விலகி செல்வாங்க. உத்தியோகத்தை உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படுதுங்க. சொத்து வாங்குறது விற்கிறது இது தொடர்பான எண்ணங்கள் இன்னைக்கு சாதகமா முடியும்.
தவறி போன சில வாய்ப்புகளுமே மீண்டுமே எனக்கு கிடைக்க போகுது. வர்த்தக பணிகள்ல முன்னேற்றம் ஏற்படுது. சொல்லப்போனா ஒட்டு மொத்தமாக எனக்கு சிம்மராசி ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்க எல்லாருக்குமே அன்பும் ஆதரவும் இன்னைக்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய நாள் தாங்க. இதையடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறங்க. இதையடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களை பொத்தாம் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுக்கான முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. ஆதாயமான நாள், தொழிலில் ஏற்படும் தடைகள் விலகக்கூடிய நாள், ஆரோக்கியம் சீராகக்கூடிய நாள், நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கு. கூடவே பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் திடீர் பணம் வரும். அடுத்து பூர நட்சத்திரம். கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். மேலும் எதிர்பார்ப்புடன் நீங்க செய்த வேலையில லாபம் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க சமாதானம் பேசுவாங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுக்கு திறமைகள் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய நாள். அடுத்து பூர நட்சத்திரம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு பேசிய தீர்வு காண போறீங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். லாபம் அதிகரிக்கக்கூடிய நாள், மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. மேலும் இந்த நாள்ல புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது நல்லது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூடிய இந்த 3 நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே இந்த நாள் சிறப்பான நாள் தான். அனுகூலம், வெற்றி, ஆதரவு, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். 100க்கு 99.9% சாதகம்தான். சரிங்களா? இருந்தாலும் இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு நிறைவா நடக்கணும். நினச்சதும் நல்லதாக நடக்கணும், நினைக்காததும் நல்லதாகவே நடக்கணும். பண விஷயத்துல நிறைவா இருக்கணும், மன ரீதியாக நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னாக்க கண்டிப்பா இன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப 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 புண்ணியத்தை கொடுக்கும். கூடவே இன்னைக்கு பெருமாள் வழிபாடோட சிவபெருமான வழிபாடு செய்யறதும் நந்திதேவர் வழிபாடு செய்யறதும் பெரும் புண்ணியம். கோடான கோடி புண்ணியம் உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நாளிற்கு உண்டு. இதோட வழிபாட்டோட தாண்டி இன்னைக்கு எந்த விஷயங்கள் நல்லதா நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் தாராளமா செய்யுங்க. அது பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளை இன்னைக்கு தயவு செஞ்சு சொல்றேன், உங்ககிட்ட மண்டிட்டு கூட நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா இன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் அதே போல பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில அனுபவிக்கலாம். அடுத்த வருடம் வரைக்குமே உங்களுக்கு இந்த வேண்டுதல் துணை வரும். மறக்காம பண்ணுங்க. வாழ்த்துக்கள். தடைகளை தாண்டி சிம்மராசிக்காரங்க சாதிக்க போறீங்க. வாழ்க வளமுடன்.